Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என் அன்பே Series episode level தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் மிர்ச்சியோட அப்பா மிர்ச்சியை கூட்டிகிட்டு போகிறக்காக ஃபுஜியோஷி வீட்டுக்கு வந்திருக்க. மிர்ச்சியோட அப்பாவை பார்த்த யூகி இவர் தான் மிர்ச்சியோட அப்பாவான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. அதை பார்த்த மிர்ச்சியோட அப்பா எதுக்காக என்ன அப்படி பார்க்குற, என்னை பார்க்க அப்படியே என் பையன் மாதிரி இருக்கணான்னு சொல்லிட்டு இருக்க. யூகி மிர்ச்சியோட அப்பாவை பார்த்துட்டு மிர்ச்சியோட அப்பா இவ்வளோ அழகா இருப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நல்லா ஹைட்டாக ப்ரௌன் ஹேர்ல பார்க்க நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்காருன்னு சொல்லி ரசிச்சு பார்த்துட்டு இருக்க. அன்னைக்கு நைட்டு ஹீரோசன் யூகிக்கு மான்சுசாக்கு ட்ரிங்க் கொடுத்து மட்டையாக வச்சுட்டு ஹீரோசனும் மசாக்கி ரூம்குள்ள ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. அதை பார்த்து கேரான யூகி ரூமுக்கு வர அங்க பார்த்தா சோஃபால மான்சுசான் படுத்து தூங்கிட்டு இருக்கான். சோஃபால தூங்கிட்டு இருக்க மான்சுசானை பார்த்து எதுக்காக இப்படி சோஃபால படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க, உங்க ஹைட்டுக்கு சோஃபா கம்ஃபர்டபுளா இருக்காது, பேசாம நீங்க என் பக்கத்துல வந்து என் பெட்ல படுங்கன்னு சொல்லி கூப்பிட. அதை கேட்டு ஷாக்கான மான்சுசான் யூகியை பார்த்துட்டு இவன் என்ன பேசுறான், எல்லாம் புரிஞ்சுதா பேசுறானா என்ன ஒன்னும் புரியலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி யூகி நீ சொல்றது சரிதான்னு மான்சுசான் இருந்து யூகியோட பக்கத்துல க்ளோஸா வர. அதை பார்த்த யூகி என்னாச்சு இவருக்கு, நான் சொன்னதை இவர் தப்பா புரிஞ்சுட்டாரா என்ன, எதுக்காக இவ்வளோ க்ளோஸா வந்துட்டு இருக்காருன்னு பார்த்துட்டு இருக்க. அதை பார்த்த மான்சுசான் யூகி பதட்டமா இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டே அவனோட தலையை கோதி விட்டுக்கிட்டே நீ ரொம்ப நல்ல பையன் யூகி, உன்னோட நல்ல மனசு எனக்கு புரியுது, ஆனா இந்த பெட்டு ரொம்ப பெருசா இருக்கலாம், ஆனா ரெண்டு பெரிய பசங்க ஒன்னா படுத்து தூங்குற அளவுக்கு பெருசா இல்ல, அதனால நான் சோஃபாலேயே படுத்துக்கிறேன்னு சொல்ல யூகி நீங்க சொல்றது சரிதான்னு சொல்லிட்டு யூகி அவன் மனசுக்குள்ள இவரு நார்மலா தான் நம்ம கிட்ட நடந்துக்கிறாரு, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு யூகி நம்ம மான்சுசானோட கையை பிடிக்க அதை பார்த்த மான்சுசான் யூகியை பார்த்து நிஜமாவே நீதானான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட யூகி நம்ம மான்சுசானை பார்த்து நீங்க சில நேரத்துல எனக்கு புரியாத மர்மமான புதிரா இருக்கீங்கன்னு சொல்ல அவன் சொன்னதை கேட்ட மான்சுசான் எதுவும் புரியாம யூகியை பார்த்துட்டு இருக்க. யூகி வேகமா எழுந்து மான்சுசானோட கண்ணத்தை பிடிச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இந்த மாதிரி கியூட்டான எக்ஸ்பிரஷன் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப நமக்கு ஹிகாரி கொடுத்த சாக்லேட்டை யூகி மான்சுசான் கிட்ட கொடுக்கும்போது மான்சுசான் சந்தோஷத்துல அவர் முகத்துல தெரிஞ்ச எக்ஸ்பிரஷனை நினைச்சு பாக்குறான். அப்புறம் மசாக்கி யூகி கிட்ட நீங்க அந்த சாக்லேட்டை மான்சுசானுக்கு கொடுக்கும்போது அவர் முகத்துல இருந்த எக்ஸ்பிரஷனை நீ பார்த்தையா, ஒருவேளை நீ அதை பார்க்கலன்னா அடுத்த தடவை நல்லா உத்துப்பாரு, அப்பதான் அவருக்கு உன் மேல என்ன ஃபீலிங்ஸ் இருக்குங்கிறத உன்னால நல்லா புரிஞ்சுக்க முடியும்னு சொன்னதையெல்லாம் யூகி நினைச்சு பார்த்துட்டு இருக்க. மான்சுசான் யூகி கிட்ட நான் இப்படி கேட்கறேனே என்ன தப்பா நினைக்க வேண்டாம், நீ என்ன தொடுற மாதிரி வேற யாரையாவது தொட்டிருக்கியா என்னன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட யூகி நான் தொட்டு பழகுன ஒருத்தர் யாருன்னு யோசிச்சு பார்க்க அப்ப அதுல காட்சுக்குன்னை பார்த்து பயந்த யூகி மான்சுசான் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு அவனை டைட்டா கட்டி பிடிச்சுக்கிட்டதையும் காட்சுக்குன்னால மசாக்கி அழும்போது அதை பார்த்து டென்ஷனான யூகி காட்சுக்குன் கிட்ட சண்டைக்கு போக மான்சுசான் யூகியை சண்டை பண்ண விடாம டைட்டா பிடிச்சிருந்ததையும் ரூம்குள்ள ரெண்டு பேரும் காலால தடவிக்கிட்டே பேசிட்டு இருந்ததையும் மான்சுசானோட ட்வின் பிரதர்ஸ் அவங்க கிட்ட வந்து பேசும்போது அவங்கள பார்த்து பயந்த யூகி மான்சுசான் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு அவன் கையை டைட்டா கட்டி பிடிச்சுக்கிட்டதையெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு எதுவும் சொல்லாம வேகமா பெட்ஷீட்டை போத்தி படுத்துக்கிட்டு எனக்கு தூக்கம் வருது, நான் இப்ப தூங்கணும், நீங்க போய் சோஃபால படுத்து தூங்குங்கன்னு சொல்ல யூகி சொன்னதை கேட்ட மான்சுசான் என்ன பேசுறான் இவன், எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி ஒன்னும் புரியாம முழிச்சிட்டு இருக்க. யூகி போர்வைக்குள்ள நான் பண்ணதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கு. சாரி மான்சுசான், நான் ஒரு முட்டாள், எனக்குள்ள இருந்த ஃபீலிங்ஸை என்னாலேயே புரிஞ்சுக்க முடியாம போயிடுச்சு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி புலம்பிட்டே தூங்கி போக அடுத்த நாள் யூகி தூங்கி எழுந்து நான் இன்னைக்கு ரொம்ப நேரம் தூங்குன மாதிரி ஃபீல் ஆகுதே, நான் பொதுவா நைட்டு 11 மணிக்கு படுத்து தூங்கினாலும் காலையில சீக்கிரமா தான் எழுந்திருப்பேன், ஆனா இன்னைக்கு எப்படி இவ்வளோ நேரம் தூங்கி போனேன்னு தெரியலையே, ஒருவேளை நேற்று நடந்ததெல்லாம் நமக்கு கனவா இருக்குமோ, அந்த கனவுனாலதான் நம்ம இவ்வளோ நேரம் தூங்கி இருப்போமா என்னன்னு சொல்லி கண்ணை மூடி பயவுல அவனுக்குள்ள பேசிட்டு இருக்க மான்சுசான் எழுந்து யூகியை பார்த்துட்டு யூகி நீ எழுந்துட்டியா, இப்போ உன் தலைவலி எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க யூகி நார்மலா இப்போ நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசான் உண்மையை சொல்லணும்னா நீ இப்படி நார்மலா பேசுறதை கேட்கும்போது நிம்மதியா இருக்கு, இன்னைக்கு வெதர் வேற ரொம்ப மோசமா இருக்கு, அதனால எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்ல யூகி வெதர்லாம் நல்லா தான் இருக்கு, உங்களுக்கு வயசாச்சுல அதனால அப்படித்தான் இருக்குன்னு சொல்ல கடுப்பான மான்சுசான் யாரை பார்த்து வயசானவன்னு சொல்றேன்னு கத்திட்டே ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்க யூகி மனசுக்குள்ள மான்சுசான் நம்ம கிட்ட எப்பவும் போலதான் நடந்துக்கிறாரு, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்க ஹீரோசன் மசாக்கி ஹிகாரி ஹினாட்டா எல்லாரும் எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிக்கிட்டும் பேப்பர் படிச்சுக்கிட்டும் சாப்பிட்டுக்கிட்டும் இருக்க அப்ப அங்க யூகியும் மான்சுசானும் வராங்க.
அந்த யூ யூ இங்க
யூகி மசாக்கியை பார்த்துட்டு குட் மார்னிங்னு சொல்ல மசாக்கி குட் மார்னிங் யூகி, இப்போ நீ எப்படி இருக்க ஓகேவான்னு சொல்லி கேட்க யூகி நான் ஓகே தான், லாஸ்ட் நைட் நான் ஏதாவது மோசமா நடந்திருந்தா சாரின்னு சொல்ல மசாக்கி நீ எதுக்காக சாரி கேட்கிற, எல்லா தப்பும் ஹீரோசனோட தான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் அப்ப நேத்து இவன் குடிச்சதுக்கு காரணம் நான் தானே சொல்ல வரையான்னு கேட்டுட்டு இருக்க இங்க ஹிகாரி செல்லம் கியூட்டா யூகியோட பக்கத்துல வந்துட்டு யூக்கு நேத்து நைட்டு நீ எங்க வீட்டுல தான் தூங்குனியா, சாரி ஹீக்குக்கு நீ எங்க வீட்டுல தூங்குறது தெரியாதுன்னு சொல்ல யூகி பரவாயில்ல செல்லம், நைட்டு ரொம்ப லேட் ஆனதுனால என்னால வீட்டுக்கு போக முடியாம போயிடுச்சு, அதனாலதான் நான் இங்க தூங்கிட்டேன்னு சொல்ல ஹிகாரி செல்லம் அப்ப சரி இந்த ஆப்பிள் சாப்பிடு, இந்த ஆப்பிள் ரொம்ப டேஸ்டா இருக்கு, இந்த ஆப்பிளை உனக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுன்னு சொல்ல அதை கேட்ட யூகி என்னது திரும்பவுமான்னு சொல்லி முழிக்க அதை பார்த்த மான்சுசான் ஹீரோசன் மசாக்கி எல்லாரும் எதுக்காக யூகி இப்படி ரியாக்ஷன் கொடுக்கறான்னு பார்த்துட்டு இருக்க அதை பார்த்த யூகி எதுக்காக எல்லாரும் என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, யூகிக்கு ஆப்பிள் ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாம யூகி ஹிகாரியை ரொம்ப லவ் பண்றான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி செல்லம் பயங்கரமா ஹாப்பி ஆகி சிரிச்சிட்டு இருக்க.
யூ யூ
இப்போ ஒரு வழியா ஹீரோசனும் மான்சுசானும் பிசினஸ் விஷயமா ஃபுஜியோஷி கம்பெனிக்கு வந்துட்டு இருக்க ஹீரோசன் மான்சுசான் கிட்ட அம்மா நேத்து நைட் உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது நடந்ததா, யூகி எதுக்காக ஒரு மாதிரி இருக்கான்னு சொல்லி கேட்க மான்சுசான் என்ன நடந்ததுன்னா நான் என்னத்த சொல்றதுன்னு கேட்க ஹீரோசன் என்னடா இப்படி கேக்குற, அப்ப நேத்து நைட்டு யூகிக்கு உனக்கு எதுவும் நடக்கலையா, அப்படி நடந்திருந்தா அதை பத்தி சொல்லுன்னு கேட்க அதை கேட்ட மான்சுசான் எங்களுக்குள்ள என்ன நடக்கணும் நீ எதிர்பார்க்கற, நீ நினைக்கிறதெல்லாம் எங்களுக்குள்ள நடக்காது, அது ரொம்ப கஷ்டம், அது மட்டும் இல்லாம அவன் ஏதோ குழப்பத்துல தவிச்சிட்டு இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது, அது என்னன்னு தான் எனக்கு தெரியலன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் சரி சரி இதுக்கு மேல நான் ஆழமா போய் கேட்க விரும்பல, ஏன்னா அது உங்க ரெண்டு பேரோட பர்சனல் விஷயம், அதுல நான் போய் தலையிட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசான் டேய் உண்மையை சொல்லு, நீ எங்க ரெண்டு பேரோட ஃபீலிங்ஸை வச்சு காமெடி பண்ணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கியான்னு கேட்க ஹீரோசன் சிரிச்சுட்டே என்னடா இப்படி சொல்லிட்ட, நான் தான் ஏற்கனவே உங்க ரெண்டு பேரையும் கிண்டல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்னன்னு கேட்க மான்சுசான் நீ சொன்ன வார்த்தையை காப்பாத்தினா நல்லா தான் இருக்குன்னு சொல்லி பேசிட்டே ரெண்டு பேரும் போயிட்டு இருக்க அப்போ அங்க ஆபீஸ்க்கு முன்னாடி ஒட்டியிருக்க டைல்ஸை ஹீரோசன் பாக்குறான்.
யூ மான் டிசைன்
டிசைனை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன ஹீரோசன் அருமையா டிசைன் பண்ணிருக்காங்க, இந்த ஒர்க் யார் பண்ணிருப்பான்னு சொல்லி மான்சுசான் கிட்ட கேட்டுட்டு இருக்க அப்ப அங்க மிர்ச்சியோட அப்பா வராரு. அவரு ஹீரோசனை பார்த்துட்டு என்னாச்சு, ஒர்க்ல ஏதாவது தப்பு இருக்கா என்னன்னு சொல்லி கேட்க ஹிரோசன் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்க கேட்கறத வச்சு பார்க்கும்போது இந்த டைல்ஸ் டிசைன் நீங்க தான் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அருமையா டிசைன் பண்ணிருக்கீங்க, உங்க திறமையை நான் இவ்வளோ நாள் கவனிக்காம இருந்ததுக்கு என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா பரவாயில்ல விடுங்க, சின்ன விஷயத்துக்கு போய் எதுக்காக மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, அம்மா நீங்க எங்க கம்பெனிக்கு வந்திருக்க நியூ கிளைண்ட்ஸான்னு கேட்க ஹிரோசன் இல்ல இல்ல, நானும் உங்களை மாதிரி தான் டைல்ஸ் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு உங்களோட ஒர்க் ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்னோட கம்பெனியில ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஹிரோசனோட பர்சனல் கார்டு எடுத்து கொடுக்க மிர்ச்சியோட அப்பா சாரி நான் கம்பெனி ரவுண்ட்ஸ் வந்தனால நான் என்னோட பர்சனல் கார்டை கொண்டு வர மறந்துட்டேன்னு சொல்ல ஹிரோசன் பரவாயில்ல விடுங்க, நம்ம திரும்பவும் மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக அப்ப அங்க மிர்ச்சி அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் வராங்க.
ஹீரோ ஹீரோ மிர்ச்சி அ
அவங்க மிர்ச்சியோட அப்பாவை பார்த்துட்டு யாருடா அது, ஆள் பார்க்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காரு, இதுதான் அவரோட பர்சனல் கார்டா, நீயும் உன்னோட கார்டை கொடுத்துருக்க வேண்டியதானு சொல்ல மிர்ச்சியோட அப்பா எப்படா என்னோட கார்டை தர முடியும், அவரும் நம்மள மாதிரி டைல்ஸ் பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு, என்னோட ஒர்க் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான், அதனால எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவரோட கம்பெனியில வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லி கார்டை கொடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லி கார்டை பார்க்க அந்த கார்டில் ஃபுஜியோஷின் நேம் போட்டிருக்க.
என்னோட
அதை பார்த்த மிர்ச்சியோட அப்பா இவரோட நேம் ஃபுஜியோஷின்னு சொல்ல அந்த நேமை கேட்ட அந்த ஆளோட ஃப்ரெண்ட்ஸுங்க என்னது ஃபுஜியோஷியா, அப்ப இவர் தான் ஃபுஜியோஷி கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரே வாரிசான ஹீரோசனா, ஃபுஜியோஷி சாருக்கு பையன் இருக்காருன்னு தெரியும், ஆனா இவ்ளோ அழகா இருப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க அதையெல்லாம் கேட்ட மிர்ச்சியோட அப்பா ஹீரோசனை பார்த்துட்டு அப்ப இவர் தான் மசாக்கியோட ஹஸ்பண்டா, நானும் மசாக்கி ஹஸ்பண்டும் ஒரே பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கோமா, அது மட்டும் இல்லாம இப்ப நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணது தற்செயலா நடந்தது தானா இல்ல எங்களுக்குள்ள ஏதாவது இருக்கா, அவரை பார்க்கும்போது என் மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, அது மட்டும் இல்லாம எனக்கு திரும்பவும் இவரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணுது, இந்த ஈர்ப்புக்கான காரணம் அவர் கண்டிப்பா ஆல்பாவா தான் இருக்கணும், ஏன்னா அவரை பார்க்கும்போதே கிளியரா அவர் ஆல்பாங்கிறது எனக்கு தெரியுது, அதனாலதான் இவரை நான் பார்த்தது என் உடம்பு இவ்வளோ சூடா இருக்கு, இது எனக்கு நல்லது இல்லைன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு ஹீரோசன் போறதை பார்த்துட்டு இருக்க. எங்க கம்பெனிக்கு வந்த ஹீரோசனும் மான்சசானும் அவங்களோட ஒர்க்கை முடிச்சுட்டு கிளம்ப ஹீரோசன் அவன் அப்பா கிட்ட நாங்க வந்த வேலை முடிஞ்சது, நாங்க கிளம்புறோம், வேற ஏதாவது முக்கியமான விஷயம்னா எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசனோட அப்பா எனது கிளம்புறியா, என்னடா அவசரம், இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வந்து என் பேரம்பேத்தியோட ஒன்னா உட்காந்து லஞ்ச் சாப்பிடலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தா நீ என்னமோ கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க, இங்க பாருடா இந்த லஞ்சில் மான்சசானும் நம்ம கூட கலந்துக்குவான், ஏன்னா அவனும் நம்ம ஃபேமிலியில ஒருத்தன் தானே சொல்ல அதை கேட்ட மான்சசான் பரவாயில்ல நீங்க ஃபேமிலியா ஒன்னா லஞ்ச் என்ஜாய் பண்ணுங்க, நான் எதுக்குன்னு சொல்லி சைலண்டா மான்சசான் எஸ்கேப் ஆக அதை தெரிஞ்சுக்கிட்ட ஃபுஜியோஷி என்னடா எஸ்கேப் ஆக பாக்குற, நீயும் இந்த லஞ்சில் ஜாயின் பண்ணிக்கிற அவ்வளவுதான்னு சொல்ல அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் இன்னைக்கு முடியாது, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு முக்கியமான கெஸ்ட் வராங்க, அதனால நீங்க நெக்ஸ்ட் வீக் வாங்கன்னு சொல்ல அதை கேட்ட ஃபுஜியோஷி யார் அந்த கெஸ்ட், என்னை விட அந்த கெஸ்ட் ரொம்ப முக்கியமானவங்களா, இங்க பாரு ஹீரோசன் இப்பத்தோட உன் வீட்டுல நடக்கிற எந்த விஷயத்தையும் நீ என்கிட்ட சொல்றது இல்ல, ஆனா என் பேரை உன்ன மாதிரி இல்லடா, ஹிகாரி எனக்கு ஃபோன் பண்ணி அங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கான், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வர அந்த முக்கியமான விருந்தாளி கூட மிச்சியோட அப்பா தானே, அந்த ஆள் உன் பொண்டாட்டி மசாக்கி கிட்ட ரொம்ப க்ளோஸா பேசிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், பாத்துடா அந்த ஆள் வேற ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கான், அதனால நீ பார்த்து உன் பொண்டாட்டியை மெயின்டைன் பண்ணுன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் இப்ப எதுக்காக நீங்க இந்த மாதிரி என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கத்த ஃபுஜியோஷி இல்லடா நான் அந்த ஃபேமிலியை பத்தி விசாரிச்சப்ப தான் எனக்கு மிர்ச்சியோட அப்பா ஃபேமிலி ஒமேகான்னு தெரிஞ்சது, இதுல நீ வேற ஆல்பா பார்த்து இருந்துக்கோன்னு சொல்ல ஹீரோசன் திரும்பவும் உங்க மோசமான லெக்சர் ஆரம்பிச்சிட்டீங்களா, தேவையில்லாம எதையோ பேசி என் மனசை குழப்பி விடாதீங்கன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசனோட அப்பா சிரிச்சுட்டு, எனது நான் உன் மனசை குழப்பி விடுறேனா, உண்மையை சொன்னேன்டா, வர விருந்தாளி உன்னை பார்த்து பயந்து ஓடிட போறான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் அப்படியெல்லாம் நடக்காது, ஏன்னா நான் ஒன்னும் உங்களை மாதிரி இல்லைன்னு சொல்லி ஹீரோசன் அவன் அப்பா கூட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்க. இங்க ஃபுஜியோஷி வீட்டுல காட்டுறாங்க. மிர்ச்சியோட அப்பா ஹீரோசனை எப்படியாவது மீட் பண்ணியே ஆகணுங்கிறதுக்காக மிர்ச்சியோட அப்பா வீட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க. மிர்ச்சி கேரட்டை கொண்டு வந்து அவ அப்பா கிட்ட கொடுத்து, அப்பா இந்த கேரட்டை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுக்க, ஹிகாரி ஒரு பக்கம் கொடமிளகாய் கொண்டு வந்து கொடுத்து, கொடமிளகா வாங்கிக்கோங்க, கொடமிளகா ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொல்லி காய்கறி வியாபார விளையாட்டு விளையாடிட்டு இருக்க. அதை பார்த்த மிர்ச்சியோட அப்பா, அப்ப நீங்க இன்னைக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் விளையாட்டு விளையாடுறீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. ஹிகாரி யூகி கிட்ட வந்து, யூகி நீயும் எங்க கூட வந்து இந்த காய்கறி விளையாட்டுல ஜாயின் பண்ணிக்கிறியான்னு சொல்லி கூப்பிட அதை பார்த்த மிர்ச்சியோட அப்பா, இவங்க ரெண்டு பேரும் டயர்டே ஆகாம டே ஃபுல்லா விளையாடிட்டே இருக்காங்க, இவங்க கூட பாவம் யூகி சேர்ந்து டயர்ட் ஆகாம டே ஃபுல்லா விளையாடிட்டு இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி, ஆமா மிர்ச்சிக்கு அப்படி விளையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அங்க பாருங்க அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு சொல்ல மிர்ச்சியோட அப்பா, நீங்க சொல்றது சரிதானே, உங்க பையனை பார்த்துட்டு இருக்க மசாக்கி அவன் முகத்துல இருக்க பிரைட்னஸ் பாத்தீங்களா, இந்த பிரைட்னஸ்க்கான காரணம் அவன் அப்பா அவன் கூட வீட்டுல இருக்கிறது சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா சிரிச்சுட்டு, அப்புறம் இன்னைக்கு நான் ஒரு வழியா உங்க ஹஸ்பண்டை மீட் பண்ண போறேன், நான் எப்போ உங்க ஹஸ்பண்டை மீட் பண்ணுவேன் ரொம்ப எக்ஸைட்டா இருக்கேன்னு சொல்ல மசாக்கி கவலைப்படாதீங்க, இன்னைக்கு காலையிலேயே என் பையன் அவன் அப்பா கிட்ட நீங்க வீட்டுக்கு வரப்போற விஷயத்த சொன்னா அதை கேட்ட என்னோட ஹஸ்பண்டும் ஆபீஸ்க்கு லீவ் போட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு, ஹிகாரி அவன் அப்பாக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா, ஹிகாரி ரொம்ப புத்திசாலி பையன்னு சொல்லி விளையாடிட்டு இருக்க குழந்தைகளை பார்த்துட்டு, என் பையன் தினமும் வீட்டுக்கு வந்து அன்னைக்கு நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருப்பான், அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஃபெஸ்ட்டுக்கு கூட ஏதோ ட்வின் பிரதர்ஸ் வந்திருந்தாங்களாமா, you two Shin two அம்மா, அவங்க ரெண்டு பேரும் என் பொண்ணுக்காக டாகா நடிச்சதா சொன்னா, பரவாயில்ல குழந்தை சொன்னதுக்காக ரெண்டு பேரும் டாக் மாதிரி நடிச்சு என் குழந்தைய சந்தோஷப்படுத்தியிருக்காங்க, அதை கேட்டதுல இருந்து எனக்கு அந்த ட்வின் பிரதர்ஸை மீட் பண்ணணும் போல இருக்கு, அது மட்டும் இல்லாம யூகி குழந்தைங்க கூட ரொம்ப அன்பா இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி, ஆமா யூகி ரொம்ப நல்ல பையன், அது மட்டும் இல்லாம ஹிகாரியோட ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் அவன் தானே சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா, அப்படியா, நான் கூட என் டைப்ல இருக்க ஆட்கள் கூட மக்கள் பழக ரொம்ப யோசிப்பாங்க, இதனால என் பையனோட எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு நினைச்சு நான் பயந்துட்டே இருந்தேன், ஆனா இங்க வந்து உங்க கூட பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் நினைச்சது தப்புங்கிறத இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி, நீங்க இப்படி பேசுறதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி மிர்ச்சியோட அப்பாவை பார்த்து சிரிச்சுட்டு, உண்மையை சொல்லணும்னா தெரியாத ஒருத்தர் கூட இவ்வளோ நல்லா பழக முடியும்னு நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன், அதனால நானும் ஹிகாரி மாதிரியே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி சிரிக்க அதை பார்த்த மிர்ச்சியோட அப்பா ஷாக்காய் மசாக்கியை பார்த்துட்டு, மசாக்கி தயவு செஞ்சு நீங்க இந்த மாதிரி சிரிக்காதீங்க, நீங்க இப்படி சிரிக்கும் போது ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, உங்க சிரிப்பை பாக்குறதுக்காகவே நான் நாய்க்குட்டியா உங்க வீட்டுல இருக்க கூடாதான்னு தோணுதுன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி, என்னது நாய்க்குட்டியான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதையெல்லாம் கேட்ட யூகி, எனக்கு என்னமோ மசாக்கி சன் கொஞ்ச நாளா மிர்ச்சி அப்பா கூட ரொம்ப க்ளோஸா இருக்க மாதிரி தெரியுது, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் ஒரே டைப்புங்கிறதுனால இவ்வளோ க்ளோஸா இருக்காங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. ஆமா நான் எதுக்காக இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன், நானும் மான்சுசானும் எப்பவும் மசாக்கி சன் கூட தான் இருந்திருக்கோம். அவங்களோட கஷ்டத்தை கண்ணால பார்த்தும் நான் எப்படி இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கலாம்னு மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு, ஆனா இந்த டைப் மக்களோட மேரேஜ் லைஃப் ரொம்பவே கஷ்டமா இருக்கும் போலயேன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு யூகி மசாக்கியும் மிர்ச்சியோட அப்பாவையும் பார்த்துட்டு இருக்க. மிர்ச்சியோட அப்பா மசாக்கி கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உங்களோட ஃபேமிலி மாதிரி அன்பான ஃபேமிலி எங்களோடது கிடையாது. எனக்கும் என் ஒய்ஃபுக்குள்ள எப்பவும் சண்டை தான் இருந்துட்டே இருக்கும். நான் ஒமேகாங்கிறதுனால நான் எப்பவும் வெளியாட்கள் கிட்ட இருந்து தள்ளி இருக்கத்தான் விரும்புவேன். அது பிடிக்காம என் ஒய்ஃப் என் கூட எப்பவும் சண்டை பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. நானும் அந்த சண்டையை பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஆனா என் பையனோட லைஃப்ல நான் பட்ட கஷ்டமும் வேதனையும் அவன் படக்கூடாதுங்கிறக்காகத்தான் நான் அவனை கவனமா பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல மசாக்கி எனக்கு அது ரொம்ப நல்லா தெரியும். மிச்சிக்கு எப்போ என்ன ஹெல்ப் வேணாலும் தயங்காம என்கிட்ட கேளுங்க. அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நானும் சரி என் பையனும் சரி ரெடியா இருப்போம்னு சொல்ல அதை கேட்ட மிச்சியோட அப்பா ஹாப்பி ஆயிட்டு எழுந்து ஹிகாரி மிச்சி கிட்ட போயிட்டு நானும் உங்க கூட சேர்ந்து விளையாடலாமான்னு சொல்லி கேட்க மிச்சி அவன் அப்பா கிட்ட ஆனா உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் விளையாட்டு தெரியாதேன்னு சொல்ல மிச்சியோட அப்பா யாரு சொன்னா எனக்கு கேம் தெரியாதுன்னு, நான் இந்த ரெஸ்டாரண்ட் கேமை சூப்பரா விளையாடுவேன் தெரியுமான்னு சொல்லி பேசிட்டு இருக்க மசாக்கி மிச்சியோட அப்பாவை பார்த்துட்டு ஆமா உங்க காது எதனால இவ்ளோ ரெட்டா இருக்குன்னு சொல்லி கேட்க மிச்சியோட அப்பா இந்த ரூம் ரொம்ப ஹீட்டா இருக்குல்ல அதனால என் காது ரெட்டா இருக்கும் வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல மசாக்கி திரும்பி ஆனா ஏசி ஆன்ல தானே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அப்ப கரெக்டா மிச்சியோட அப்பா ஆமா உங்க ஹஸ்பண்ட் எப்ப வருவாருன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே திரும்பி நம்ம மசாக்கியை பார்க்க அப்ப கரெக்டா மசாக்கி கழுத்துல இருக்க காயத்தை மிர்ச்சியோட அப்பா பாக்குறாரு. அதை பார்த்து ஷாக்கான மிர்ச்சியோட அப்பா தயங்கிக்கிட்டே ஃபுஜியோஷி உங்க கழுத்துல இருக்க காயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க அப்ப கரெக்டா ஹிரோசன் வீட்டுக்கு வரான். அப்பாவோட சத்தத்தை கேட்ட ஹிகாரி அப்பா வந்துட்டாருன்னு சொல்லிட்டு வேகமா அந்த இடத்த விட்டு ஓடி போக வீட்டுக்கு வந்திருக்க மிர்ச்சியோட அப்பாவை பார்த்தா ஹிரோசனுக்கும் மிர்ச்சியோட அப்பாவுக்கு இடையில ஃபீலிங்ஸ் வர ஹிரோசன் அவனை மறந்து மிர்ச்சியோட அப்பாவை வெச்சக்கண்ணு எடுக்காம பார்த்துட்டு இருக்கான். ஹிரோசன் எதனால இப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹிரோசன் ஆல்பா தானே, அதனால ஒமேகாவை பார்த்ததும் அவனையே அறியாம மிர்ச்சியோட அப்பாவை பார்த்து மயங்கி நின்னுட்டு இருக்கான். ஏன்னா ஒமேகாக்கு ஆல்பாவை ஈர்க்கிற சக்தி இருக்கும் போல. இப்படி இவங்க ரெண்டு பேரும் அவங்கள மறந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க அதை பார்த்த மசாக்கி ஹீரோசனை பார்த்துட்டு என்ன நடந்துட்டு இருக்கீங்க, இந்த பார்வைக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க இங்க மிர்ச்சி அவன் அப்பா கிட்ட அப்பா இவருதான் ஹீக்குவோட அப்பான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரியும் கியூட்டா ஆமா இவருதான் என்னோட அப்பான்னு சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட அப்பா ஒரு பையன் கிட்ட மிர்ச்சி வா போலான்னு சொல்ல அதை கேட்ட மிர்ச்சியோட முகமே வாடி போயிடுது. ஹீரோசன் யூகி கிட்ட யூகி ஹிகாரி ஹினாட்டாவை பார்க்குக்கு கூட்டிட்டு போ, வெளியே மான்சசான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், அவனையும் உங்க கூட கூட்டிட்டு போங்கன்னு சொல்ல அதை கேட்ட யூகி சரின்னு சொல்லிட்டு ஹிகாரி கிட்ட ஹிகாரி வா நம்ம பார்க்குக்கு போய் விளையாட போலான்னு சொல்லி கூப்பிட ஹிகாரி யூகி கிட்ட அப்போ பப்பா மாச்சா மிர்ச்சி யாரும் வரமாட்டாங்களா, நாம மட்டும்தான் போக போறோமான்னு சொல்லி கேட்க மிர்ச்சியோட அப்பா இல்ல என் பையன் எங்கேயும் வரமாட்டான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி எதுவும் புரியாம பார்த்துட்டு மிர்ச்சி நம்ம அப்புறமா பார்க்கலான்னு சொல்ல மிர்ச்சியும் சிரிச்சுட்டு சரி அப்புறமா பார்க்கலான்னு சொல்ல வரதுக்குள்ள மிர்ச்சியோட அப்பா மிர்ச்சியோட கையை பிடிச்சுக்க அதை பார்த்த மிர்ச்சி அப்பாக்கு என்னாச்சு, எதுக்காக இப்படி நடந்துக்கிறாருன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க மிச்சியோட அப்பா ஹீரோசன் கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லயே மீட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். நீங்க கொடுத்த கார்டை பார்க்கும்போதே ஃபுஜியோஷி கம்பெனியும் எங்க கம்பெனியும் ஒரே பிசினஸ் பண்றீங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்பவே நம்ம ரெண்டு பேரும் திரும்பவும் மீட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிருந்தேன். ஆனா நீங்க மசாக்கியோட ஹஸ்பண்டா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உண்மையை சொல்லுங்க, நீங்க ஆல்பா தானேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் மிச்சி அப்பாவோட பக்கத்துல போக அதை பார்த்த மிச்சியோட அப்பா பயந்து பின்னாடி போயிட்டு என் பக்கத்துல வராதீங்க, நீங்க என் பக்கத்துல வந்தாலே என் உடம்பு ஃபுல்லா ஹீட் ஆகுது, இந்த நிலைமை இன்னும் மோசமாகாம இருக்கணும்னா நீங்க என்னை விட்டு தள்ளியே இருங்க, அதான் நம்ம ரெண்டு பேத்துக்கும் நல்லதுன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் நீங்க சொல்ல வர்றது எனக்கு புரியுது, இப்ப நம்ம ரெண்டு பேரோட நிலைமையும் சரியில்லை, அதனால நம்ம விலகி இருக்கிறதா நம்மளுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாம நான் உங்களை லேட்டா மீட் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, நம்ம முதல்லயே மீட் பண்ணியிருந்தோம்னா இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசா வந்திருக்காது. அப்புறம் நீங்க என் ஒய்ஃபையும் குழந்தையும் பொறுப்பா பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாம முத தடவை என் ஒய்ஃப் எந்த பயமும் இல்லாம வெளியாட்கள் கூட சகஜமா பேசி சிரிச்சிட்டு இருந்தான், அதை பார்த்து நானும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அதனால நீங்க மனசுல எதையும் வச்சுக்காம என் ஒய்ஃப் கூடயும் குழந்தையோடையும் எப்பவும் போல சகஜமா பழகுவீங்கன்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம என் ஒய்ஃபை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி என்ன பேசுற ஹீரோசன்னு சொல்ல ஹீரோசன் எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதனால நான் இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு மசாக்கியோட பக்கத்துல போய் சாரி மசாக்கின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக அதையெல்லாம் பார்த்த மிச்சியோட அப்பா இங்க நடந்ததையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த நிலைமையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம உங்க ஹஸ்பண்ட் புத்திசாலித்தனமா பேசி எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா உங்க ஹஸ்பண்ட் என்கிட்ட உண்மையா தான் நன்றி சொன்னாரு. ஆனா நான் அவர்கிட்ட எப்படி மோசமா நடந்துக்கிட்டேன்னு நீங்க பாத்தீங்கல்ல, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி என்னாச்சு உங்களுக்குன்னு கேட்க மிச்சியோட அப்பா எதுவும் பேசாதீங்க மசாக்கி, இப்போ எனக்கு எல்லாம் புரியுது. உங்க ஹஸ்பண்ட் ஆல்ஃபானா அப்ப அவரோட ஃப்ரெண்டும் சரி அவர் ஃப்ரெண்டோட ரெண்டு பிரதர்ஸும் சரி ஆல்ஃபாவா தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்க பக்கத்து வீட்டுக்கார பையன் யூகியும் ஆல்ஃபாவா தான் இருக்கணும், உங்க பையன் ஹிகாரி ஹினாட்டா கூட ஆல்ஃபாவா தான் இருக்கணும். எதுக்காக நீங்க இப்படி உண்மையை சொல்லாம மறைச்சு எங்களை ஏமாத்துனீங்க? நீங்க பண்ண இந்த வேலையால நானும் என் பையனும் ஆபத்துல இருக்கோம்னு சொல்ல அதை கேட்டு டென்ஷனான மசாக்கி நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, நீங்க என்னோட ஃபேமிலி ஆபத்தானதுன்னு நினைப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்க கூட பழகி இருக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாம என் ஃபேமிலியை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கவும் மாட்டேன்னு சொல்ல அதை கேட்ட மிச்சியோட அப்பா நீங்க நடிச்ச வரைக்கும் போதுன்னு சொல்லி கத்திட்டு மசாக்கியோட பக்கத்துல வந்து இங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறத உங்க கண்ணால பாத்தீங்கல்ல, எங்களுக்குள்ள நடந்தது என்னங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும், உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்றேன். உங்க ஹஸ்பண்ட் என் ப்ரொமோக்களுக்கு பதில் சொன்னாரு, நாங்க பார்த்து 2 நிமிஷம் கூட இருக்காது, அதுக்குள்ள ஆல்பா ஒமேகாவை அவர் பக்கம் எப்படி இழுத்தாருன்னு பாத்தீங்கல்ல, இதுக்கப்புறம் என்னால என்னோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இந்த ஃபீலிங்ஸோட என்னால உங்க கூடயும் நட்பா வாழ முடியாதுன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி எதுவும் பேசாம சைலண்டா மிச்சியோட அப்பாவை பார்த்துட்டு இருக்க மிச்சியோட அப்பா என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது நீங்க தானே சொல்லி கத்திட்டு இருக்க அதையெல்லாம் பார்த்த மிச்சி அவன் அப்பா கிட்ட அப்பா எதுக்காக நீங்க சண்டை பண்றீங்க, சண்டை வேண்டான்னு சொல்லி அவன் அப்பாவை தடவி சமாதானப்படுத்த மிச்சியோட அப்பாவும் கூல் ஆயிட்டு சாரி நான் ரொம்ப ஹீட்டா ஃபீல் பண்றேன், அந்த ஹீட்டோட தாக்கத்தினால தான் நான் உங்ககிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், சாரி. இங்க பாருங்க மசாக்கி, என் மனசுல இருக்கிறத ஓப்பனா சொல்றேன், என்னோட இந்த கோபத்துக்கான காரணம் என்னோட உணர்ச்சி தானே தவிர நீங்களோ இல்ல ஹிகாரியோ ஹினாட்டோவோ இல்ல. நான் உங்க ஹஸ்பண்டுக்கு நன்றி உள்ளவனா இருக்கணும்னு நினைக்கிறேன், அவரோட வாழ்க்கையில வர விரும்பல, நான் திரும்பவும் உங்க கூட பழக ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பா என் உணர்வுகளை என்னால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. இதனால என்னோட பையனோட வாழ்க்கை தான் பாதிப்படையும். நான் என் பையனுக்கு சாதாரண வாழ்க்கையை கொடுக்கணும்னு விரும்புறேன். அப்பதான் என் பையன் பாதுகாப்பா இருப்பான். அதனால உங்க ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் இடையில இருந்த அந்த உணர்ச்சி முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, அதையெல்லாம் கேட்ட மசாக்கி எல்லாம் என்னாலதான், ஹிரோசன் இந்த நிலைமைக்கு வரதுக்கான காரணமே நான் தான், நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கேன். அப்பதான் மசாக்கிக்கு ஹிரோசனோட ஞாபகம் வருது. ஆமா ஹிரோசன் எங்க போனாரு, அவர் மாடிக்கு போன மாதிரி தெரியலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ அங்க பாத்ரூம்குள்ள இருந்து ஷவர் சத்தம் கேக்குது. அதை கேட்ட மசாக்கி அப்ப ஹிரோசன் இங்க தான் இருக்காரான்னு சொல்லி வேகமா ஓடி போய் பாத்ரூம் டோரை ஓபன் பண்ண அங்க பார்த்தா ஹிரோசன் ட்ரெஸ்ஸோட ஷவர்ல நின்னுட்டு இருக்க. அவன் திரும்பி மசாக்கிய பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்துக்கு என்ன மன்னிச்சிடுன்னு சொல்ல, மசாக்கி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஹிரோசன், தண்ணி வேற சில்லுன்னு இருக்கு, இதனால உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிட போகுதுன்னு சொல்ல, அதை கேட்ட ஹிரோசன் இப்ப என் உடம்புக்கு இந்த கூல் ஷவர் தான் தேவைப்படுது, இல்லைன்னா என் உடம்பு ஹீட்னால வேற ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், இங்க பாரு மசாக்கி என் பக்கத்துல வராத, நீ என் பக்கத்துல வந்தீங்கன்னா அப்புறம் நீயும் ஃபுல்லா நினைச்சிருவேன்னு சொல்ல, மசாக்கி எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, நீங்க இப்படி சில் தண்ணியில குளிச்சீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வந்துரும்னு சொல்லி ஹீரோசனை கட்டி பிடிச்சிக்கிட்டு நான் உங்களை இந்த மோசமான நிலைமையில தள்ளுனதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, என்னாலதான் இன்னைக்கு உங்களோட உணர்ச்சிகள் சிதறி போயிருக்கு, அதை சீக்கிரமா நான் சரி பண்ணியே ஆகணும்னு சொல்ல, ஹீரோசன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அவன் மேல வந்த உணர்ச்சி ஒன்றும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லை, எனக்கு வந்த அந்த உணர்வு நீயும் யூகியும் எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை, என்னால என்னதான் என்னோட உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் ஆல்பானால என்னோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல, என்ன ஒரு கேவலமான பிறவினா என்னோட உணர்ச்சிகளை என்னாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாம உன் முன்னாடியே நான் அப்படி நடந்துக்கிட்டேன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி எதுக்காக இப்படி பேசுறீங்க, உண்மையை சொல்லணும்னா நீங்க உங்க உணர்ச்சிகளை எதிர்த்து அதிகமா போராடி இருக்கீங்கன்னு சொல்ல, அதை கேட்ட ஹீரோசன் மசாக்கியை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆனா நான் உன் கூட இருக்கும்போது எனக்குள்ள இருக்க உணர்ச்சிகளுக்கு தகுந்த மாதிரி உன்னோட உடம்புல இருந்து வர வாசனை என்ன முழுசா உன் பக்கம் ஈர்த்துருதுன்னு சொல்லி ஹீரோசன் மசாக்கியோட லிப்ல கிஸ் கொடுக்க, ஹீரோசன் சொன்னதை கேட்ட மசாக்கி ஹாப்பி ஆயிட்டு இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்ல, ஃபுல் மூட்ல இருக்க ஹீரோசன் மசாக்கி இழுத்துட்டு போய் செவுத்தோரமா நிக்க வச்சு லிப் டு லிப் கிஸ் பண்ணி ரெண்டு பேரும் அவங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி முடிக்க, அடுத்த நாள் ஹிகாரி அவன் அப்பா கிட்ட வந்து பாப்பா நம்ம ரெண்டு பேரும் புக் படிக்கலாமான்னு சொல்லி கேட்க, ஹீரோசன் கண்டிப்பா படிக்கலாம் செல்லம்னு ஹிகாரியை தூக்கி மடி மேல உட்கார வச்சுக்கிட்டு இங்க பாரு ஹிகாரி செல்லம், பப்பாக்கு மத்தியானத்துக்கு மேல வேலை இருக்கு, அதனால அப்பா உன் கூட கொஞ்ச நேரம் தான் விளையாட முடியும், ஆனா நாளைக்கு அப்பா உன் கூட ஃபுல் டே விளையாடவே சரியான்னு சொல்ல, அதை கேட்டு ஹாப்பியான ஹிகாரி பாப்பா அப்ப நாளைக்கு நம்ம கூட விளையாட மிர்ச்சியும் வருவாளான்னு கேட்க, அதை கேட்ட ஹீரோசன் என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்க. அதை பார்த்த மசாக்கி கண்டிப்பா மிர்ச்சியோட விளையாடலாம், நாளைக்கு அம்மாவும் உன் கூட வரேன், நம்ம மிர்ச்சியை எந்த அளவுக்கு மிஸ் பண்றோங்கிறத அவங்க அப்பா கிட்ட சொல்லுவோம், அவரு கண்டிப்பா நம்மள புரிஞ்சுக்குவாரு, அதுக்கப்புறம் நீ மிர்ச்சியோட சந்தோஷமா விளையாடலான்னு சொல்ல, அதை கேட்ட ஹிகாரி சொல்ல நீங்க ஒண்ணும் மிர்ச்சியோட பேச வேண்டாம், நான் மிர்ச்சி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்ல, அதை கேட்ட ஹீரோசனும் மசாக்கியை சிரிச்சிட்டு இருக்க. ஹீரோசன் ஹிகாரி கிட்ட என் பையன் ரொம்ப நல்லவன்னு சொல்லிக்கிட்ட ஹிகாரி செல்லம் உனக்கு இந்த பிக்சர் புக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் தானேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இதோட என் அன்பே Series episode 11 complete ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.